Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக வாஸ்து சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதிலளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் ஜோதிடர் வாஸ்து நிபுணர் திரு சம்பத் சுப்பிரமணி அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த வளர்ந்த மனைகளை வந்து தேடி தேடி போய் வாங்குறாங்க சார், இதை பத்தின ஒரு விளக்கம் கொடுங்களேன்.
நிச்சயமா எல்லாருக்குமே இந்த ஈசானிய மூலை வளர்ந்திருந்தா, வடகிழக்கு மூலை வளர்ந்திருந்தா அது ஒரு நல்ல மனை.
ஆ ம்
அந்த மாதிரி மனைகள் கிடைத்தா ரேட் எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, பேரம் பேசாமல் வாங்கலாம் அப்படின்னு தேடி போய் வாங்குறவங்க நான் நிறைய பேர் பார்க்குறோம்.
ம் ம் ம்
எப்பொழுதுமே ஒன்று தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், எதிலெல்லாம் ப்ளஸ் இருக்கோ அதில் சேர்ந்து மைனஸும் இருக்கும்.
இருக்கும். ம்
இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு சொகுசு காரில் போகிறோம், ஒரு பென்ஸில் போகிறோம், ஒரு பிஎம்டபிள்யூவில் போகிறோம், அது ஒரு ப்ளஸ்ன்னு வச்சுப்போமே. ஆனால் அதுக்கு ஆகிற ஃபியூல் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும், அது ஒரு மைனஸ்.
ம் ம் சரி.
இப்போது ஒரு நார்மல் ஒரு காரில் ஒரு நம்ம போகிறோம் அப்படின்னு வச்சுக்கிங்களேன், ஒரு ஒரு சின்ன ஒரு காரில் போகிறோம், அதில் சொகுசு கம்மியாக இருக்கும். ஆனால் ஃபியூல் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அமௌண்ட்டில் நம்ம போயிட்டு வரலாம்.
ம் ஆமாம்,
நம்ம அப்போது எதிலெல்லாம் நம்ம அதிக பலனை எதிர்பார்க்குறோமோ அதற்கு ஏற்ற மைனஸும் கூட இருக்கும் அப்படின்றத நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
கூட இருக்கும். சரி.
இப்போ உதாரணத்துக்கு ஈசானிய மூலை இழுத்துருக்கு அப்படின்னு வச்சுப்போமே, எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்க, ஈசானிய மூலை வளர்ந்த மனை அப்படின்னு யோசிக்கிறாங்களே கண்டி அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா வடமேற்கு குறைந்து விடும்.
ம் சரி. ம் ஓ.
எங்கிருந்து அது இழுக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கணும்.
ம் ம் சரி.
அப்போ அந்த ஈசானியம் வளர்ந்தது என்பதை விட்டுட்டு எந்த ஏரியா குறைஞ்சிருக்குன்றத முதல்ல நம்ம பார்க்கணும்.
ம் பார்க்கணும். ம்
ஓ சதுரம் செவ்வகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு மூளை மட்டும் இழுத்திருந்தா இன்னொரு மூளை குறைஞ்சிருக்கும்ல.
ம்
அப்ப அந்த குறைந்த இடத்திற்குண்டான பாதிப்பை அந்த நிலத்தை வாங்கினவர் அனுபவிப்பார்.
ஓ.
எவ்வளோ பேர் எனக்கு தெரிஞ்சு ஈசானியம் வளர்ந்திருக்குன்னு சொல்லி இடத்த வாங்கி அந்த இடத்துல நைருதியோ வடமேற்கு குறைஞ்சி பல பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம் ஓ.
ஒரு மூளை எப்பொழுதுமே வளரக்கூடாது, அது ஈசானியமாக இருந்தாலும் குபேர மூலையாக இருந்தாலும்.
கூடாது. ம் ம்
இப்போ நம்ம நார்த் சைடு போனீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இந்த குபேர மூலை வளர்ந்த பகுதியை அதிகமாக வந்து வாங்குறாங்க.
ம் ம்
இந்த வாஸ்து என்பது ஒவ்வொரு சவுத்தில் ஒரு மாதிரி, நார்த்தில் ஒரு மாதிரி, மலேசியாவில் ஒரு மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு மலேசியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மலேசியாவில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எட்டாம் நம்பர் வீட்டை அதிகமாக விரும்புகிறாங்க.
ஓ,
அங்கே சைனீஸ் வாஸ்துன்னு ஒன்று வச்சுருக்காங்க, சீனர்கள் பயன்படுத்தக்கூடியது.
சரி. ம்
அங்கே எட்டாம் நம்பர் வீடு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி ஆறு வீட்டு நம்பரு எட்டு பதினேழுன்னு வந்துருச்சுன்னா அந்த வீட்டுக்கு அவ்வளோ காம்படிஷன்.
ம் ம் ஓ.
இப்போது நாட்டுக்கு ஒரு மாதிரி வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு ஒரு மாதிரி வாஸ்து பார்க்குறாங்க. இப்போ சவுத்தில் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, நார்த்தில் ஒரு மாதிரி பார்க்குறாங்க.
ம் ம்
நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, வாஸ்துவை பொறுத்தவரை நீங்கள் யூஎஸ்ல இருந்தாலும் யூகேல இருந்தாலும் மலேசியாவில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் ஒரு மனிதன் பஞ்சபூத தத்துவத்தில் தான் வாழ்கிறான்.
ம் கண்டிப்பா.
நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்ற தத்துவம் ஒரு மனிதனை இயக்குது. ஒரு மனிதனுடைய உடம்புல தொண்ணூத்தி ஆறு தத்துவம் இருக்கு.
சரி.
அப்போ எங்க இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா காற்றை தான் சுவாசிக்கணும்.
ம் ம்
அதனால் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து என்பது அனைவருக்குமே ஒரே மாதிரியாக தான் வேலை செய்கிறது.
ம் சரி.
வளர்ந்த மனைகளை வாங்கினால் நிச்சயமாக எந்த மூலை வளர்ந்திருக்கிறதோ அதற்கு எதிர் மூலை கண்டிப்பாக குறைந்திருக்கும்.
ம் ஓ,
ஈசானியம் வளர்ந்திருந்தால் நைருதி குறைஞ்சிருக்கும், இல்லைன்னா வடமேற்கு குறைஞ்சிருக்கும்.
சரி. சரி.
அப்போ இழுத்ததை மட்டும் நல்லதாக பார்க்கக்கூடிய மக்கள் குறைந்த பகுதியில் இருக்கக்கூடிய மைனஸையும் கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது நம்மளுடைய கருத்து.
ம் சரி, சிறப்பு. இப்போ இந்த வளர்ந்த மனைகள்னு சொல்லும்போது எதனால அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அதனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்னா என்ன இருக்கு சார்?
அதாவது வளர்ந்த மனைகள் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஈசானியம் என்பது வடகிழக்கு மூலை, வடகிழக்கு மூலை என்பது வடக்கும் கிழக்கும் வந்து குரு மற்றும் புதன் ஆகிய ஏரியா இருக்கக்கூடிய ஏரியா.
ம் ம்
அப்போது அந்த வடகிழக்கு தான் ஒரு மனிதனுடைய பல வெற்றிகளை சொல்லக்கூடிய இடம்ன்றதுனால அது கொஞ்சம் பெருசாக இருந்தால் நிறைய வெற்றியை கொடுத்துரும் அப்படின்னு ஒரு மனக்கணக்கு போட்டாங்க.
சரி. சரி.
அதை உதாரணத்துக்கு என்னன்னா, இப்போ ஒரு மனிதனுக்கு ஆக்சிஜன் தேவை, அவன் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுறாங்க.
ம் ம்
ஒரு மரத்துக்கு என்ன தேவை அப்படின்னா அதுக்கு கார்பன் டை ஆக்சைடு தேவை, ஆக்சிஜனை அது வெளியிடுது.
வெளியேற்றும்.
இப்போ நம்மளுக்கு ஆக்சிஜன் தேவைன்றதுக்காக அதிக மரத்தை வீட்டில் வைத்திருந்தாலோ இல்லை ஒரு நீங்கள் ஒரு போய் காட்டில் வாழ்ந்தாலோ அதுவே நோயாக மாறிவிடும்.
ம் மாறிடும். ம்
ஆக்சிஜன் அளவு நீங்கள் அதிகமாக எடுத்துக்கொண்டால், இல்லை ஒரு மரமும் சரி, மரத்துக்கும் தேவையான கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக கிடைத்து, அப்போ காட்டில் போய் ஒரு பத்தாயிரம் பேர் வாழறாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மரத்துக்கும் அது பாதிப்பு.
ம் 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 சரி.
அப்போது எது ஒன்றுமே அளவை தாண்டி போகும் பொழுது ஒரு மனிதனுக்கு ஆக்சிஜன் அதிகமாக கிடைத்தாலும் இல்லை ஆக்சிஜன் குறைவாக கிடைத்தாலும் அது நோயாக மாறிவிடும் என்பது உண்மை.
சரி. ம் சரி.
அப்போது அளவுகளை தாண்டி போகும்பொழுது அது நிச்சயமாக பாதிப்பை தரும், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
ம்
அதே மாதிரி தான் ஈசானியம் என்பது அந்த அளவை தாண்டி செல்லும் பொழுது எப்படி ஒரு மனிதனுக்கு அளவுக்கு மீறி ஆக்சிஜன் கிடைத்தாலும் பாதிப்போ, அதே மாதிரி அந்த ஈசானியம் என்பது ஒரு மனிதனுடைய தலைப்பகுதியாக நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஒரு மனுஷனுக்கு தலைன்னா இப்படி தான் இருக்கணும்.
ம் ம்.
அது உள்ள கண்ணு, காது, மூக்கு, மூளெல்லாம் இருக்கும். தலை பெருசாக இருந்தால் அறிவு அதிகமாக இருக்குன்ற ஒரு மனக்கணக்கில் பெரிய தலையாக இருந்ததுன்னா உடம்பு சின்னதாயிடும்.
ஆமா.
அப்போது தலை போகாததுனால உடம்பு ஒரு இடத்துக்கு உள்ளே போக முடியாது.
ம் ம்.
ஒரு சின்ன ஒரு கம்பி இருக்குது, நீங்கள் அந்த வந்து பாஸ் பண்ணணும், உடம்பு போயிடும், ஆனால் தலை உள்ளே போகாது.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போது நிறைய விஷயத்தில் இந்த ஈசானியம் வளர்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் நிறைய வாய்ப்புகளை இழப்பாங்க.
ம். சரி.
ஏன்னா உள்ள நுழைய முடியாது அவங்களால, என்ட்ரே ஆக முடியாது.
ம் ம்.
அவங்களுக்கு தலை பெருசாச்சு, ஆனால் உடம்பு போயிடும், ஆனால் தலை போகாது.
ம் ம். ம்.
அப்போது ஈசானியம் வளர்ந்து விட்டால் ஒரு மனிதனுக்கு தலை என்பது எவ்வளவு அளவு இருக்க வேண்டுமோ அவ்வளவு அளவு தான் ஒரு மனைக்கும் இருக்க வேண்டும்.
இருக்கணும். ம் ம்.
அது அதிகமாக இருந்தால் பலனை நிறைய தரும் என்று மனக்கணக்கில் அதனுடைய எதிர்மூலை குறைந்திருக்கிறது என்பதை பார்க்காமல் போய் நம்ம பயிர பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்டு டோட்டலாக ஒரு மனிதனை லாஸ்ல கொண்டு வந்து வாஸ்து என்பது உண்மையா பொய்யா என்ற கேள்விக்குறிக்கு விரக்தியில் அவங்கள தள்ளிவிட்டு.
ம். ம். தள்ளிவிட்டு. சார், இது வந்து ஒரு அடிப்படையான கேள்வி எல்லாருக்குமே. ஒரு வீடு நம்ம குடி போகிறோம் இல்லை ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னால எந்த திசை எனக்கு சரியா அமையும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். இப்போ வீட்டில் நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா யாரு யாரை வச்சு நம்ம வந்து இந்த வாசல் எனக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம தேர்ந்தெடுக்க முடியும்? தலைவாசல் அமைக்கணும், சிம்பிளா சொல்லணும்னா தலைவாசல் அமைக்கணும்னா அது எப்படி நம்ம வந்து அமைச்சுக்கலாம்?
தலைவாசல் அமைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அந்த குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய குடும்ப தலைவரை தான் முதல்ல அந்த தலைவாசல் குறிக்கிறது. ஒரு வீட்டில் வசிக்கக்கூடிய பெண்மணிக்கு என்ன பார்க்கணும் அப்படின்னா கிச்சனில் வைக்கக்கூடிய வாசலை பார்க்கணும். சமையல் அறையில் வைக்கக்கூடிய வாசல் ஒரு பெண்மணியுடைய அமைப்பு சொல்லும். வீட்டில் இருக்கக்கூடிய தலைவாசல் வந்து அந்த வீட்டின் ஆண்மகனை, அந்த நடத்தையை, அவருடைய தொழிலை, அவருடைய செயலை அது குறிக்கும். இப்போது எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா உச்சப்பகுதியில் வாசல் அமைப்பது சிறப்பு அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட அந்த உச்சப்பகுதியை எப்படி தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும்.
ம்
எப்படி தேர்வு செய்யணும்? எல்லாருக்குமே கிழக்கு உச்சத்துலேயோ வடக்கு உச்சத்துலேயோ தெற்கு உச்சத்துலேயோ மேற்கு உச்சத்துலேயோ வாசல் வைத்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அனைவருமே நல்லா இருக்காங்களா? இருக்காங்க, மீடியமான ஒரு வாழ்க்கை வாழறாங்க. ஆனால் அனைவருமே மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைகிறாங்களான்னு கேட்டால் கேள்விக்குறி. ஆனால் ஒரு சிலர் அடைகிறாங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாசலை எப்படி நம்ம தேர்வு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு என்ற ஒரு கிரகம் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வைகளை பார்க்கும்.
ம் ம்.
ஒவ்வொரு ஒருடைய ஜாதகத்திலும் உங்களுடைய ஜாதகத்துல குரு என்பவர் ஒரு இடத்துல நிற்பார்.
ம்.
அவர் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வைகளை பார்ப்பார். அந்த குருவோடைய பார்வையில என்ன கிரகம் இருக்கிறதோ, உதாரணத்துக்கு குருவோடைய ஐந்தாம் பார்வையில புதன் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வடக்கு பார்த்த வாசலை உச்சத்துல வைக்கும்போது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துவிடும்.
ஓ.
குருவோடைய ஒன்பதாம் பார்வையில் செவ்வாய் இருக்கு அப்படின்னா தெற்கு பார்த்த வாசல் உச்சத்தில் வைக்கும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துவிடும்.
ம்
குருவோடைய பார்வையில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் எந்த திசையை குறிக்கிறதோ, ஒன்றும் இல்லை, குருவோடைய ஏழாம் பார்வையில் சனி இருக்கு.
ம்
மேற்க பார்த்த வாசலை வைக்கும் பொழுது, மேற்க பார்த்து வடக்கை ஒட்டி மேற்கு உச்சத்தில் வாசலை வைக்கும் பொழுது இவர்கள் மிகப்பெரிய யோகத்தை அடைகிறார்கள்.
ம்
அந்த குருவோடைய பார்வையில் இருக்கக்கூடிய கிரகம் எதுவோ அந்த கிரகம், அந்த குருவோடைய பார்வையில் இருக்கக்கூடிய கிரகம் எந்த திசையை குறிக்கிறதோ அந்த திசையில் உச்சத்தில் வாசலை அமைக்கும் போது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துவிடும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி.
அனைத்து பகுதியிலுமே உச்ச பகுதி உண்டு. வடகிழக்குல உண்டு, கிழக்குல உண்டு, வடக்குல உண்டு, தெற்குல உண்டு, மேற்குல உண்டு என்றாலும் குருவோடைய பார்வை பெற்ற கிரகத்தோடைய திசையில் வாசலை அமைப்பது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும்.
ம் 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 சரி
அப்படிதான் அமைக்கவும் வேண்டும்.
சரி. இப்போ சாதகமான விஷயம் சொன்னீங்க. இப்போ பாதகம் அப்படின்னா அந்த தலைவாசல்ல எங்க தவறுகள் நடக்குது சார்?
நிச்சயமா தலைவாசல் எங்க தவறு நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ தலைவாசல் அமைப்பது சரியாக அமைத்து விடுவார், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ம்
ஆனா இந்த கார் பார்க்கிங்னு ஒன்று கொண்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, வீடை வந்து ஃபோர்ட்டிக்கோ லைட்டாக வெட்டிடுவாங்க.
ம்
இந்த ஈசானியம் வெட்டி கார் பார்க்கிங் போடுவது. இப்போ மேற்க பார்த்து ஒரு சைட் இருக்குன்னா வடமேற்கை கட் பண்ணி கார் பார்க்கிங் போடுவாங்க.
ம்
இப்போ தெற்கு பார்த்து ஒரு சைட் இருக்கு அப்படின்னா தென்மேற்குலேயோ இல்லை தென்கிழக்குலேயோ கட் பண்ணி அந்த கார் பார்க்கிங் போடுவாங்க. இந்த கார் பார்க்கிங் போடுறதுனால என்ன ஆகிடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வாசலுடைய அளவுகள் மத்திமத்திலேயோ இல்லை மத்திமத்துக்கு கொஞ்சம் தள்ளியோ வந்துடும்.
ம்
அது என்ன ஆயிடும்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதியை நம் எப்படி வாசலை வந்து வைப்போம்? முதல்ல பொதுவாகவே நம் காலங்காலமாக பின்பற்றக்கூடிய ஒரு முறை என்னென்னா, ஒரு இடத்தோடைய மொத்த அளவையும் எடுத்து அதை ஒன்பதாக பிரித்து, ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான ஒன்பதாக பிரித்து அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த குருவாசல், புதன் வாசல் அப்படின்னு வைப்பாங்க.
ம் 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 ம்
இப்போ இந்த கார் பார்க்கிங்காக நம்ம ஒரு ஏரியாவை கட் பண்ணி காரை விட்டு இறங்கி வீட்டு உள்ள நுழையிறதுக்கு வசதியாக வாசல் வைக்கணும்னு நினைக்கும் பொழுதே அங்கே தப்பாயிடுது.
ஓ.
அங்கவே முதல்ல தப்பு.
ம்
ரெண்டாவது என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தலைவாசல்ல இன்னொரு முக்கியமாக கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீச்சத்தில் போய் கரெக்டாக வாசல் அமைப்பாங்க.
ம்
கரெக்டாக வாசல் அமைப்பாங்க. கரெக்டாக எல்லாமே வீட்டு உள்ள எல்லாம் கரெக்டாக இருக்கும், அவுட்டரில் எல்லாம் கரெக்டாக இருக்கும், வடக்கு பார்த்த மனையாக இருக்கும், வடக்கு பார்த்த வீடாக இருக்கும். அந்த வடமேற்கு வாயு மூலையில் போய் வாசல் வச்சிருக்கும்.
ஓ.
இம்மிடியட்டாக என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடக்கு பார்த்த வாயு மூலையில் வாசல் இருக்குன்னா அதை மூடிடணும்.
ம்
ஆனால் மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு ஏதாவது ஒரு பரிகாரம் உண்டா அப்படின்னு கேட்பாங்க.
ம்
வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் நாம் அந்த கட்டிடத்தை சிமெண்ட் கல் வைத்து செய்யும் பொழுது மட்டும்தான் அந்த கட்டிடம் தன்னுடைய அமைப்பையும் அது வெளிப்படுத்தும் ஆற்றலையும் மாற்றிவிடும்.
ம் புரியுது.
இப்போது தெற்கு பார்த்த சைட்டாக இருக்கும், கரெக்டாக தென்மேற்கு என சொல்லக்கூடிய நைரீதியில் போய் வாசல் வச்சிருக்கோம்.
ம் ம்
ஸோ கிழக்கு பார்த்த சைட்டாக இருக்கும். கரெக்டாக போயிட்டிங்களா கிழக்கு பக்கம் ஆக்னியம் என சொல்லக்கூடிய தென்கிழக்கு மூலையில் வாசல் வைப்பாங்க.
ம்.
இதில் எல்லாம் தவறு நடக்கும். இந்த தவறுகள் நிச்சயமாக தலைவாசல் தரக்கூடிய பலன்கள் கரெக்டாக இருந்ததுன்னா அது மிகப்பெரிய யோகத்தை தரும். தவறான த தலைவாசல் அமைந்து விட்டால் அது மிகப்பெரிய தலைமகனுக்கு வீழ்ச்சியை கொடுக்கும்.
ஓ,
ஆனால் தலைவாசல் அமைப்பதில் மிக மிக கவனம் வேணும்.
கவனம் வேணும்.
அதுலேயும் கார் பார்க்கிங் வசதிக்காக பார்க்கிங் வசதிக்காக பார்த்து நாம் போடக்கூடிய தலைவாசல்கள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி, இதுவே வந்து ஃப்ளாட் சிஸ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் சார்?
இப்போ ஃப்ளாட் சிஸ்டம் எடுத்துக்கிட்டால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃப்ளாட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய பெட்ரூமு இன்னொருத்தவங்களுடைய கிச்சன் உள்ளே போகும், இன்னொருத்தவங்களுடைய கிச்சன் நம்ம பெட்ரூம் உள்ளே வரும். ஒரு ஜிக்ஸாக் பொசிஷனில் இருக்கும்.
ஆமாம்.
முதல் விஷயம், ஃப்ளாட் சிஸ்டத்தில் கிழக்கு பார்த்த வாசலில் இருப்பவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்ற தடை, உடல் ஆரோக்கிய குறைபாடு, தொடர்ந்து கடன் பிரச்சனை அனுபவிப்பாங்க.
ம்
சார் இப்போது நிறைய பேர் பாருங்க, கிழக்கு பார்த்த வாசல் நல்லா இருக்கும், கிழக்கு பார்த்த வாசலை நிறைய தேடி போகிறவங்களாம் இருக்காங்க.
ம் அப்படிதான் சொல்லுவாங்க.
கிழக்கு தான் வேணும் எனக்கு, கிழக்கு பார்த்த வாசல் தான் வேணும், ரெண்டு மாதம் கூட வெயிட் பண்ணுறேன், மூணு மாதம் கூட வெயிட் பண்ணுறேன்னு.
ம்
ஆனால் கிழக்கு பார்த்த வாசல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதே கிழக்கு பார்த்த வாசலில் ஃப்ளாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இரநூறு வீடு நூறு வீடு இருக்குன்னு வைங்க.
ம்
நீங்கள் கிழக்கில் திறந்த உடனே ஆப்போசிட்டில் ஒரு வீடு இருக்குது.
ம்
ஒரு ஃப்ளாட்டில் உங்கள் வாசல் கிழக்கு வாசலாக இருக்கலாம், உங்கள் வீட்டுடைய வாசலை திறக்கும்போது ஆப்போசிட்டில் ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கிழக்கு வீட்டில் இருப்பவர்கள் ஆரோக்கிய குறைபாடும் மருத்துவ செலவும் நிச்சயமாக தொடர்ந்து ஏற்படும், கடன் மிகப்பெரிய அளவில் ஏற்படும், பெரிய இஎம்ஐயில் போய் மாட்டிப்பாங்க.
ஓ. ம்
அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. அப்போ ஃப்ளாட் சிஸ்டம்னு எடுத்துக்கும் போது கிழக்கு வாசலாக இருந்தால் திறந்த உடனே பால்கனியோ இல்லை வானமோ உங்களுக்கு தெரிய வேண்டும், எதிர் வீடு தெரியக்கூடாது ஃப்ளாட் சிஸ்டத்தில்.
ம் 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 கூடாது. ம்
ரெண்டாவது, ஃப்ளாட் சிஸ்டத்தில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது உங்களுடைய கிழக்கு சவறு பக்கத்து வீட்டோட ஒட்டி இருக்கக்கூடாது.
ம்
நம்மளுடைய சவறு ஒட்டி இருக்கலாம், தெற்கு சவரோ மேற்கு சவரோ ஒட்டி இருக்கலாம்.
சரி
அதுவுமே தவறாக இருந்தாலும் தவறில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தவறாக பார்க்கிறோம். ஆனால் கிழக்கு சவறு ஒட்டி இருக்கும்போது அந்த தலைமகன் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் பொருளாதார வீழ்ச்சி அடைகிறார். அந்த இடத்த அந்த குடும்பத்தையே பெண் தான் தாங்குகிறாள் என்பதுதான் உண்மை.
சரி சார், மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த இருபத்தேழு நட்சத்திரம் கொண்டவர்கள் இந்த வாழ்க்கையில இவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. ஆனா குறிப்பிட்ட நட்சத்திரம் இந்த பிரச்சனையை சந்திப்பாங்க அப்படின்னு ஏதாவது இருக்கா? அப்படி இருந்தா சொல்லுங்க.
குறிப்பிட்ட நட்சத்திரம் குறிப்பிட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்லணும்னா
ம்
கரெக்டாக ஒரு ஒரு நாலு நட்சத்திரம் நம்ம சொல்கிறோம்.
ம்
ஒரு அஸ்வினி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், மூல நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம்.
ம்
இந்த ஒரு ஒன்பது நட்சத்திரம் எடுத்துக்கலாம்.
ம்
இந்த ஒன்பது நட்சத்திரக்காரர்கள் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் பொருளாதார வீழ்ச்சியை வாழ்க்கையில் ஒரு முறை சந்தித்தே தீர்வார்கள்.
ஓ.
சார் இப்போ மற்ற நட்சத்திரம்லாம் சந்திக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திப்பாங்க.
ம்
ஆனால் இவர்கள் சந்திக்கக்கூடிய அந்த வீழ்ச்சி மிகப்பெரிய வீழ்ச்சியாக இருக்கும், மிகப்பெரிய வீழ்ச்சியாக இருக்கும்.
ம் புரியுது.
இவங்களுடைய கிராஃப் ஏறிச்சுன்னா ரொம்ப ஹையாக ஏறும், இறங்குச்சுன்னா ரொம்ப ஹையாக இருக்கும். இந்த அந்த ஒரு நார்மல் பொசிஷனில் என்றைக்குமே போகாது.
ம்
அடித்தா தூள் தான், லாஸ்னா ஹெவி லாஸ் தான்.
ஓ
அதேமாதிரி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் இளம் வயதில் இருப்பவர்கள் நிறைய பேர் எம்எஸ் படிக்கிறதுக்கு வெளிநாட்டு போவாங்க.
சரி.
இந்த அஸ்வினி, திருவாதிரை, புனர்பூசம், அஸ்தம், கேட்டை, மூலம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் எம்எஸ் படிக்கிறதுக்கு நிச்சயமாக வெளிநாடு போவார்கள். இந்த மாதிரி நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் தயவு செய்து சீட் ஃபண்டு மற்றும் இந்த தீபாவளி ஃபண்டு சீட்டு பிடிக்கிறது, இந்த பணம் கைமாத்துறது, ஃபினான்ஸ் செய்வது போன்ற தொழில்களை செய்வது செய்வது மிகப்பெரிய ஒரு டேஞ்சர் இவங்களுக்கு.
ஓ.
ஆனால் செய்யாமல் இருக்க மாட்டாங்க. இந்த பணத்தை கைமாத்துறது, அந்த பணத்தை எடுத்து இதில் போடுறது, இந்த பணத்தை எடுத்து அதில் போடுறது, ரொட்டேஷன் பண்ணுறது, மேனேஜ் பண்ணுறது, இதெல்லாம் இந்த நட்சத்திரம் முதன்மையாக செய்யக்கூடிய நட்சத்திரம்.
இருக்கும். ரொட்டேஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. ம்
மருத்துவம் என்ற ஒரு விஷயம் இவர்களுக்கு சூப்பராக செட் ஆகும். அதை விட ரொம்ப முக்கியமாக இவங்களுக்கு அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள், அட்வொகேட்டு, இந்த மாதிரி துறையை தேர்ந்தெடுப்பது மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும், மிகப்பெரிய சிறப்பை தரும்.
ம் ம் சரி சரி.
உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை, ஆண்களாக இருந்தால் இந்த பக்கவாதம் என சொல்லக்கூடிய வாதம் அல்லது கை கால் முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த நட்சத்திரங்கள் மிக எச்சரிக்கையாக பார்த்துக்கொள்ள வேண்டும்.
ம்
வாயு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களை இவங்க ஸ்டார்டிங்லேருந்தே கம்மி பண்ணிக்கிறது இவங்க ஃபியூச்சருக்கு நல்லது.
சிறப்பு.
ஏன்னா இது எப்படியா இருந்தாலும் மருத்துவர் ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே இந்த நட்சத்திரம், நான் குறிப்பிட்ட நட்சத்திரத்தை நிச்சயமாக வாயு பொருளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல தான் போகிறார்.
ம்
அதுக்கு நம்ம இப்போத்துலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிப்போமே.
சரி, இது தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம இதை தான் ஃபாலோ பண்ணணும். சரி சரி.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
இப்போ வாஸ்து சார்ந்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அந்த விவசாய நிலங்கள்லாம் இருக்கும்ல, இந்த ஊருக்கு அந்த பக்கமா இருக்கக்கூடியது, ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய நிலங்கள்ல வீடு கட்டுறாங்க அப்படின்னா அதுலயுமே நம்ம வந்து வாஸ்து பார்க்கணுமா?
ஆ நிச்சயமா நிச்சயமா பார்த்தே தீரணும். உதாரணம், இப்போது சமீபத்தில் நடந்த ஒரு உண்மை, இந்த தர்பூசணி சொல்லக்கூடிய தர்பூசணி போட்ட விவசாயிகள் நிறைய பேர் வந்து ஏற்றுமதி செய்ய முடியாத நிறைய லாஸ்.
ம் ம்
ஊர் சைடு போனீங்கன்னா டன்னு பதினஞ்சாயிரம், பதினாறாயிரம், பதினெட்டாயிரம் போகக்கூடிய தர்பூசணி மூணாயிரம், நாலாயிரம், நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஏற்றிட்டு போகக்கூட ஆள் இல்லை. அதுவும் ஃபஸ்ட்டு கட்டிங், செகண்ட் கட்டிங் சொல்லுவாங்க.
ம்
விவசாயிகளுக்கு நல்லாவே தெரியும் நான் சொல்வது. அந்த ஃபஸ்ட்டு கட்டிங் காயை நாலாயிரம் ஐயாயிரம் ஏற்றுறதுக்கே ஆள் இல்லாமல் செகண்ட் கட்டிங் ரேட்டு கூட எடுக்காமல் அதை விட கம்மி ரேட்டுக்கு ஏற்றின தர்பூசணி விவசாயிகள்லாம் பார்த்தா அவர்களுடைய கழனிகளை நான் சென்று விசிட் பண்ணும்பொழுது ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த தர்பூசணி என்பது பூமிக்கு மேலே வளரக்கூடிய ஒரு காய்.
ம்
இப்போ உருளைக்கிழங்கு என்பது பூமிக்கு கீழே வளரக்கூடிய காய். இப்போது பூமிக்கு மேலே வளரக்கூடிய விவசாயம் செய்யக்கூடிய அமைப்பு உள்ள விவசாயிகளுக்கு ஒரு மாதிரியான வாஸ்து வேலை செய்யும்.
ஓ.
பூமிக்கு கீழே விளையக்கூடிய காய்கறிகளுக்கு ஒரு மாதிரி விவசாயிகளுக்கு வாஸ்து வேலை செய்யும். வாஸ்து என்பது இது ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் சப்ஜெக்ட்னு கூட சொல்லலாம். அப்போ இந்த தர்பூசணி என்பது பூமிக்கு மேலே வளரக்கூடிய விஷயம்.
ம்
இப்போது ஒரு விவசாயி எப்பொழுதுமே ஒரே மாதிரியான பயிர்களை பயிரிட மாட்டார். ஒரு ஒரு வருஷத்துல மூணு போகம் வைக்கிறாங்கன்னா பயிர் வைப்பாங்க, கிருணி பழம் வைப்பாங்க, தர்பூசணி வைப்பாங்க, கம்பு வைப்பாங்க, சோளம் வைப்பாங்க, இப்படி மாற்றி மாற்றி வைப்பாங்க.
ம்.
அது பூமிக்கு மேலேயும் வைப்பாங்க, பூமிக்கு கீழே வைப்பாங்க, வேர்க்கடலை வைப்பாங்க.
கீழே வைப்பாங்க.
அப்போது ஒரு விவசாய இடத்தை நாம் தேர்வு செய்து அதில் நாம் வீடு கட்டுகிறோம் என்றால் முதலில் அந்த விவசாய இடத்திற்கு நாம் உள்ளே நுழையக்கூடிய பகுதி எதுவாக வைக்க வேண்டும் என்றால் வடக்கில் அல்லது கிழக்கில் உச்சத்தில் மிகப்பெரிய ஒரு கேட்டு வச்சுக்கணும்.
ம்.
கேட்டோ ஒரு வேலியை அடிச்சுக்கணும், முதல் விஷயம். ரெண்டாவது என்ன பார்க்கணும்னா அந்த இடத்தில் தென்மேற்கு பகுதியில் நீங்கள் வீடு கட்டி அந்த விவசாய நிலத்தை நம்ம ஸ்கொயர் பண்ணி அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தென்மேற்குல நம்ம வீடு கட்டிக்கணும்.
ம்.
எப்பொழுதுமே ஒரு விவசாய நிலம் என்பது சதுரமாகவோ செவ்வகமாக இருக்காது, அது பறந்து விரிந்து இருக்கும், ஏதோ ஒரு மூளை இழுத்து இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம சதுரம் செவ்வகமாக வேலியை அடித்து அந்த இடத்துல ஒரு வீடை தென்மேற்கில் வைத்துக் கொள்ள வேண்டும். சார், இப்போது பல பலாயிரம் கணக்கான ஏக்கரில் விவசாய நிலம் இருக்குது, இதுக்கு ஃபுல்லாகவே என்னால் கரெக்டாக சதுரமாலாம் வேலி அடித்தா நிறைய இடம் வேஸ்டேஜ் ஆகும் சொல்லுவாங்க.
ம். ம்.
நாங்கள் நீங்கள் உங்கள் இடத்த ஃபுல்லாக வேலி அடிக்க சொல்லலை, உங்கள் ஓவரால் இடத்துக்கு தென்மேற்கில் வீடு கட்டிக்கிங்க, உங்கள் வீட்டை சுற்றி மட்டும் வேலி அடித்துக் கொள்ளுங்கள். அந்த ஜிக்ஸாக் பொசிஷனாக இருக்கக்கூடிய உங்கள் விவசாய நிலம் ஒரு பலனை சொல்லும். அது என்ன சொல்லும் அப்படின்னா, உங்கள் கழனி, உங்கள் விவசாய நிலம் எந்த மாதிரியான வாஸ்து குறைபாடு உள்ளதோ அந்த குறையை தீர்க்கக்கூடிய காய் கனிகளை தான் நீங்கள் விளைவிப்பீர்கள்.
ம். சிறப்பு.
இப்போ ஒருத்தர் விவசாயம் நிலம் வச்சிருக்காரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடமேற்கு சம்பந்தப்பட்ட குறையுள்ள ஒரு விவசாய நிலமா அவரது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அவர் எதை வந்து பயிரிடுவார்னா இந்த வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய
ம்.
விவசாயம் என்னென்னவோ அதெல்லாம் செய்வார்.
செய்வார். ம்.
இன்னொருத்தர் வந்து தென்மேற்கு சம்பந்தப்பட்ட விவசாய நிலத்தை வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தென்மேற்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்னென்னவோ அந்த விவசாயம் சார்ந்த பயிர்களை தான் அவர் பயிரிடுவார்.
ம். ஓ,
இதுதான் அதில் இருக்கக்கூடிய சூட்சமம்.
சூட்சம்.
இப்போ அந்த விவசாய நிலத்தில் வந்து வேலை செய்யக்கூடிய ஆட்களும் அதே தான்.
ஆ.
இப்போ வடமேற்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ள கழனியை ஒருத்தர் வச்சிருக்காரு, அங்கே கால் வந்து ஒருத்தர் நொண்டி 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 வந்து அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு போவார்.
ம். ஓ.
அதை நம்ம அங்கே பார்க்க முடியும்.
ம்.
இதான் இந்த பிரபஞ்சம் எந்த பிரச்சனை உள்ளதோ, எந்த இடத்தில் எந்த பிரச்சனை உள்ளதோ அந்த பிரச்சனை உள்ள ஆளையே அங்கே கொண்டு வரும். அது மட்டுமல்லாத அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய உதாரணம் ரொம்ப புரியுற மாதிரி இன்னும் பார்க்கணும் அப்படின்னா, நாம் ஜோதிடத்தில் சொல்லுகின்ற ஒரு விஷயம் என்ன, கிழக்கு அப்படின்னா சூரியன் அப்படின்னாலே நம்ம கண்ணுன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
சூரியன்னா கண்ணு, சந்திரன், வலது இடது, வலது கண்ணு சூரியன், இடது கண் சந்திரன் சொல்றோம். ஒரு இடத்துல ஒரு விவசாய ஏரியால கிழக்கு பகுதி கோணலா இருக்கு ஒரு கழனி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் கீரையை அதிகமாக விளைவிப்பார்.
ம். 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 ஓ.
அதிகமான முருங்கை கீரை அல்லது கீரை, இது ரெண்டுத்தையும், ஏன்னா கீரை சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
ஏன்னா அவர் இடத்துல வந்து கண்ணு பிரச்சனை உள்ள ஒரு விவசாய நிலத்தை தான் அவர் வச்சிருக்கார்.
ஓ.
அப்ப அதை தீர்க்கக்கூடிய ஒரு பயிரை தான் அவர் பயிரிடுவாரு.
ம்.
அந்த கழனிக்கு வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு விவசாயி ஒரு கண்ணுல வந்து ஆப்ரேஷன் பண்ணி கண்ணாடி போட்டுன்னு வருவார்.
ஓ.
அந்த கழனியில வந்து அந்த கீரையை லோடு ஏற்றிக்கிட்டு போற ஒரு டிரைவரு அவங்க அப்பாவை இழந்தவராக இருப்பார்.
ம்.
ஆனால் சூரியனா தந்தை,
ஓ,
புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ இந்த அளவுக்கு நம்ம நுட்பமாக பார்க்கும்பொழுது வாஸ்துவில் உள்ள நிறைய விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
சிறப்பு. ரொம்ப அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க சார். நேர்களுக்காக இந்த வார ரகசியம் என்ன சொல்ல போறீங்க?
நிச்சயமா எப்பொழுதுமே ஜோதிடம், வாஸ்து, எண்கணிதம் ஒன்றோடைய ஒன்று தொடர்புடையது அப்படின்னு நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன். இன்னைக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயம், ரொம்ப டீப்பான விஷயம், டெப்த்தான விஷயம்.
ம்.
பிறந்த தேதியை வைத்து ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடே பார்க்க வேணாம், பிளான் பார்க்க வேணாம், ஜாதகம் பார்க்க வேணாம்.
ஓ.
ஐந்து பதினாலு இருபத்தி மூணு ஆகிய தேதிகளில் ஒருத்தவங்க பிறக்கிறாங்கன்னா அவங்க வீட்டில் வடமேற்கில் தான் படிக்கட்டு அமையும், வடக்கு வாசலாக அமையும், இல்லை வடமேற்கில் வாட்டர் டேங்க்கு, இல்லை ஹைட்டா டவரு, இல்லை பிரிட்ஜு போகும், இல்லை அவங்க வடமேற்கு ஏரியுள்ள வடமேற்கு பாதிக்கப்பட்டுள்ள ஒரு பூர்வீகத்தில் பிறந்து இடம் விட்டு இடம் மாறி இருப்பாங்க.
ம். சரி. ம். ஓ
ஐந்து பதினாலு இருபத்தி மூணில் பிறப்பவர்கள் நிறைய பேர் பூர்வீகத்தை விட்டு வெளியே போய் தான் பிழைப்பார்கள்.
ஓ ஸோ இதுதான் இந்த வார ரகசியம்.
நிச்சயமா.
சரி, நிச்சயமாக அந்த வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்கள், என்னை அடிப்படையாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், ரொம்ப அற்புதமான விளக்கம் இன்றைய நிகழ்ச்சியில எங்களுக்காக கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி மேடம்.
என்ன நேயர்களே, இன்னைக்கு உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப உபயோகமா இருந்திருக்கும் நம்புறோம். வாஸ்து சார்ந்து திரு சம்பத் சுப்பிரமணி அவர்கள் நிறைய வாஸ்து சார்ந்த தகவல்கள் நமக்காக கொடுத்தாங்க. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.